அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை பாதை எப்படி அமையும், எதையெல்லாம் மாற்றிக்கணும், எதையெல்லாம் திறம்பட செய்யலாம், எந்த தொழில் வேலை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புதன் வலுவாக இருக்கிறவங்களோட வாழ்க்கை பாதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓவராலாக பார்க்கலாம். புதன் வலிமை அப்படிங்கிறது புதன் ஆட்சி உச்சம் திக்பலம் லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட தொடர்பு புதன் தசா நடக்கிறது. ஸோ இப்படியான அமைப்புகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதன் அப்படின்னு சொன்னாலே அறிவு, நாலேஜ். ஸோ இவங்களுக்கு பேசிக்காகவே அறிவு இன்பில்ட்டாகவே இருக்கும். மற்ற கிரகத்தோட தன்மைகள் அதிகமாக இருக்கிறவங்க அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல நிறைய குழப்பம் வரும். சனியாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், ஏன் குருவாக கூட இருந்தால் கூட நிறைய இடங்களில் அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து எப்படி செயல்படணும், அடுத்து எதை சொல்லணும், எதை முன்வைக்கணும், அடுத்த ஸ்டெப் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய குழப்பம் வரும். ஆனால் புதன் வளர்த்தவங்களுக்கு அந்த குழப்பம் வராது. எதை எப்படி கரெக்டாக சொல்லணும், இது இதுதான், இது இப்படி தான் அப்படிங்கிறத கரெக்டாக நச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு திறமையுடைய கிரகத்தன்மை தான் இந்த புதன். ஸோ புதன் வளர்த்தவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது, அறிவு கூர்மை இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ நீங்கள் எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, மற்ற ஜோதிடர்கள் சொல்கிறதையும் கேட்டிருப்பீங்க. புதன்னாலே கால்குலேஷன், கணிதம், பேங்கிங், அக்கௌண்ட் ஆடிட்டிங், ஃபைனான்ஸ், ஜோதிடம், கலை, வக்கீல், ஷேர் மார்க்கெட் இப்படின்னு கணக்கு போடுற அறிவு சார்ந்த, எழுத்து சார்ந்த, கல்வி சார்ந்த எல்லாமே புதனோட தொழில்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, மீடியா, சினிமா, மருத்துவத்தில் தோல் சம்பந்தமானது, நரம்பு சம்பந்தமானது, சைக்காலஜி சம்பந்தமானது, சமூகத்தில் இடைத்தரகர்கள், நகைச்சுவை தன்மை உடையவர்கள், மீடியேட்டர், டிரான்ஸ்லேட்டர், கம்யூனிகேட்டர், பத்திரங்கள், இப்படி நிறைய விதமான புதனோட தொழில்கள் தான் இப்போ நிறைய நிரம்பி இருக்கு. இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜியுமே புதன் ராகுவோட காம்பினேஷன் தான். புதன் இல்லாமல் இந்த அளவு இப்போ இருக்கிற சமூகம் பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்காது. இனி இந்த முன்னேற்றங்கள் வளர்ந்துட்டு போகிறதுக்கு முக்கிய காரணமும் இந்த புதன் தான். ஸோ புதன் வளர்த்தவங்களுக்கு திறமை எப்போவுமே இருக்குது. அதை சரியான இடத்துல பயன்படுத்துறது மட்டும்தான் அவங்க பண்ண வேண்டிய முக்கியமான வேலை. ஏன் இதை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா, புதனுக்கு இருக்கிற ஒரு நெகட்டிவ் என்னென்னா, அவங்கள குதூகலப்படுத்தினா அவங்களுக்கு எது சந்தோஷமோ, அவங்களுக்கு எது ஈர்க்குதோ, எது அவங்களுக்கு முக்கியமோ அதை மட்டுமே செய்வாங்க. பொதுவான பொது உடைமைத்தனமாக ஒரு போராட்டமாகவோ, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியோ, ஒரு நியாயமாகவோ, ஒரு லாஜிக்காவோ திங்க் பண்ணணும், எது சரியோ அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுல பெரிய விருப்பம் படமாட்டாங்க. ஏன்னா இந்த புதன் வளர்த்தவங்க சூரியன், ராகு, செவ்வாய், குரு மாதிரி தலைமை பண்புக்கும் போக விரும்ப மாட்டாங்க. சனி, சந்திரன், கேது இப்படி ரொம்ப லோவாக போகிறதுக்கும் விருப்பப்பட மாட்டாங்க. நான் பொதுவான ஆள், நான் இடைநிலையான ஆள், நான் வேடிக்கை பார்க்குறவன், என்னை எதுக்கு உள்ளே இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி என்னமோ பண்ணுங்க, நான் என்னோடய வேலையை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை மட்டுமே முன்னிறுத்துகிற ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கும். பெருசாக இறங்கி சண்டை போடவும் மாட்டாங்க, எதையும் கண்டுக்காமல் விலகி அமைதியாக அடங்கியும் இருக்க மாட்டாங்க. ஸோ இடைநிலையாக இந்த பக்கமும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த பக்கமும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ராகு கேது ரொம்ப நெருக்கமாக இருக்க கிரகங்கள் எல்லாமே அதிகமாக பாதிக்கப்படும். ஆனால் புதன் மட்டும்தான் கம்மியான பாதிப்பில் இருக்கும். குரு ராகுவோ சுக்கிரன் ராகுவோ அல்ல சுக்கிரன் கேதுவோ, குரு கேது, செவ்வாய் கேது, சனி கேது, சனி ராகு, செவ்வாய் ராகு, இப்படியான அமைப்புகள்லாம் இருந்தால் அந்த கிரகங்கள் பாதிக்கப்படும். ஆனால் புதன் ராகு மட்டும் என்ன தான் பாதிப்பு இருந்தாலும் அவங்க கடைசியில் என்ன தேவையோ, அவங்களுக்கு என்ன பெர்ஃபெக்டோ, அவங்களுக்கு என்ன முக்கியமோ அதை கரெக்டாக பண்ணிடுவாங்க. ராகு கேதுக்களோட கம்மியான பாதிப்பு இருக்கிற ஒரே கிரகம் புதன் தான். ஏன்னா புதன் குறிக்கிற பெருமாள் அந்த பாம்பு படுக்கையில் தான் படுத்திருப்பார். அதை ஒரு பெரிய சுமையாக கருத மாட்டார். அப்படியே தூசு தட்டி விட்டு, இந்த பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தட்டி விட்டுட்டு ராகு கேதுக்களோட வீரியத்தை அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுறதுல புதன் தான் முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி புதனுக்கு இருக்கிற அந்த அறிவு தேடலை நாலேஜாக பயன்படுத்துறதுல சரியான இடம், அவங்களுக்கு தகுந்த இடம் கிடைக்காத வரைக்கும் அவங்க அலைப்பாஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலைக்கு போவாங்க, உடனே அதை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிடுவாங்க, அதை விட்டுட்டு மார்க்கெட்டிங் போவாங்க, திடீர்னு எஜுகேஷன் போவாங்க, திடீர்னு சினிமா வருவாங்க, திடீர்னு ப்ரெஸ்ஸுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி தொழில்களை வேலைகளை மாற்றிக்கிட்டே இருக்கிற குணம் இந்த புதனுக்கு உண்டு. ஏன் உண்டுன்னா அவங்களால முடியாமல் இல்லை, போர் அடிச்சிருச்சு, எனக்கு பிடிக்கல, எனக்கு ஏதோ ஒத்து வரலை, அவங்க தகுதி இல்லாமையோ திறமை இல்லாமையோ அதை செய்யாமல் விடலை, எனக்கு என்கேஜிங்காக இல்லை, என்ன குதூகலப்படுத்தலை அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை அந்த தொழிலை விட்டுட்டு போவாங்க. இப்போது சனி ஒரு வேலையை விட்டுட்டு போகுது அப்படின்னா அங்கே தன்னை ரொம்ப அடக்குமுறை பண்ணுறாங்க, அதிக உழைப்பு வாங்குறாங்க, இல்லைன்னா என்னோட முரண்படுறாங்க, ரொம்ப அதிகாரம் பண்ணுறாங்கன்னு விட்டுட்டு வெளியே வரும். செவ்வாய்னா ஈகோ கிளாஷ்னால விட்டுட்டு வெளியே வரும். சந்திரனாக இருந்தால் உணர்ச்சி வசப்படுறதுனால, ஓவராக எமோஷ்னலாக இருக்கிறதுனால சண்டை போட்டு வெளியே வரும். ஆனால் இந்த புதன் எதனால் பிடிக்காமல் வெளியே வரும் அப்படின்னா ஒன்லி காரணம் எனக்கு அது ஒத்து வரல, என்ன அது குதூகலப்படுத்தலை, எனக்கு வேற ஒரு எய்ம் இருக்குது, எனக்கு வேற ஒன்று தான் பிடிச்சிருக்கு, எனக்கு சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான காரணத்தை முன் வச்சு தான் இந்த புதன் வளர்த்தவங்க அந்த வேலையை தொழிலை விட்டு வெளியேறுவாங்க. அதே போல் புதன் வளர்த்தவங்க தான் அதிகமாக படித்தது ஒன்று, செய்கிற வேலை ஒன்று. குறிப்பாக 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டவங்க 4 10, 4 6, 1 1 4 6, 1 4 10 இதெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே படித்தது ஒன்று, செய்கிற வேலை ஒன்று, அவங்க ட்ரெயின் ஆனது ஒன்று, செய்கிற தொழில் ஒன்று, இப்படியெல்லாம் இருக்கும். ஏன்னா எனக்கு இது நல்லா இல்லை, எனக்கு இது பிடிக்கல, எனக்கு போர் அடிக்குது, நான் வேறு ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படியான கேரக்டர் புதனுக்கு இருக்குது. ஸோ புதன் வளர்த்தவங்க என்ன பண்ணலான்னா உங்களுக்கான சரியான துறையை தேடுங்க, அதில் எந்த தப்பும் இல்லை. அதை ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமும் அந்த மாதிரி மாற்றிக்கிற மனநிலையை விட்டுட்டு சரியான துறையை, உங்கள் அறிவுக்கு தீனி போடுற ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் ஆழமாக டீப்பாக இறங்கிருங்க. குறிப்பாக intelligence, creativity, multi tasking, calculation இருக்கிற மாதிரியான ஒரு வேலையை தொழிலை நீங்கள் எடுங்க.
அதை நீங்கள் எடுக்கும்போது அந்த எனர்ஜி, அந்த வேலைகள் எல்லாமே உங்களோட அந்த புதனோட எனர்ஜியை சாட்டிஸ்ஃபை பண்ணும். இன்னொன்று முக்கியமாக எதை கவனிக்கணும் புதன் வளர்த்தவங்க அப்படின்னா, உணர்ச்சி வசப்படாமல், அதாவது காதல், relationship, sexual life, marriage life, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஈஸியாக டக்குன்னு காதல் வயப்படுறது, காம வயப்படுறது, இல்லீகல் அஃபேர் வைக்கிறது, அல்லது சிறு வயதிலே காதலிக்கிறது, சிறு வயதிலே திருமணம் பண்ணுறது, மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணுறது, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறது, இப்படியான எண்ணங்களை சுலபமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தான் புதனுக்கு இருக்குது. இது தப்பு இல்லை நிறைய இடத்துல, ஆனால் எல்லாமே ஒரு சரியான பாதையின் அடிப்படையில், ஒரு நேர்மையின் அடிப்படையில், சமூக அங்கீகாரத்தின் அடிப்படையில் செய்யும்போது அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் எல்லை மீறியோ முறை தவறியோ பண்ணும்போது தான் அதில் சிக்கல். ஸோ இதில் மட்டும் புதன் வளர்த்தவங்க கவனமாக இருக்கணும். மித்தபடி திறமைக்கு பஞ்சமே இல்லை. சரியான இடத்துல திறமையை பயன்படுத்தணும். கொஞ்சம் அந்த திறமையை பயன்படுத்துகிற இடம் மக்களுக்கு உபயோகரமாக, சூழலை அழிக்காமல், முடிஞ்சளவு கம்மியான அழிப்போட, பெரிய சொகுசு வாழ்க்கையை ஆதரிக்காமல், சுமூகமாக, நிறைவாக, சிம்பிளான லைஃபுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு செயலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு முழுமையான லைஃப்பை கொடுக்கும். ஸோ மற்ற கிரகங்களை விட புதன் வளர்த்தவங்களுக்கு பிரச்சனை குறைவு, கம்பேரிட்டிவ்லி குறைவு. சுத்தமாக குறைவுன்னா நான் சொல்ல மாட்டேன், கம்பேரிட்டிவ்லி குறைவு. ஏன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கான கேப்பபிலிட்டி, கெப்பாசிட்டி, அந்த நாலேஜ் உண்டு. இவங்களா வாலண்டியராக போய் வீம்புக்குன்னு சரியில்லாத செயல்களை செய்கிறது, மாற்றி மாற்றி யோசிக்கிறது, வேறு வேறு வேலைகள் செய்கிறது, வேறு வேறு தொழில்கள் செய்கிறது அப்படின்னு சுயமாக தான் போய் பிரச்சனைகளை தேடிக்குவாங்க. ஸோ கட்டுப்பாடாக இருக்கணும், சரியான துறைக்கு சரியான இடத்துக்கு போய் உட்காரணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் புதன் வளர்த்தவங்க எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுவே உங்கள் லைஃப்க்கு போதுமானதாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் சமூக பொறுப்புகளுக்கும் நீங்கள் உங்கள் நடவடிக்கைகளை செய்ய ஆரம்பிக்கணும். எது சரி எது தப்பு, கஷ்டப்படுறவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும், மேலும் மேலும் டெக்னாலஜியை மட்டுமே டெவலப் பண்ணக்கூடாது, சூழலும் அழியுது, நோய்களும் பெருகுது, குணமும் மாறுது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற உங்கள் அறிவை உபயோகரமாக அடுத்த தலைமுறைக்கு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை உருவாக்குறதுல உங்கள் நாலேஜை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த மூணாவது பாயிண்ட். ஸோ இதெல்லாம் கடைபிடிக்கும் போது நீங்கள் ஒரு சூப்பரான நிறைவான வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை நோக்கி போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். ஸோ இது மாதிரி கரியர் அண்ட் பிஸ்னஸ் லைஃப்க்கு கைடன்ஸ் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.